Hi guys, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன தான் blouse தைச்சாலும் ஏதோ ஒரு தப்பு வந்துக்கிட்டே இருக்குங்க. சைட் ஜாயினில் ப்ராப்ளம், sleeve ஆம்கோல் ஜாயினில் வந்து ப்ளஸ் மார்க் வர மாட்டேங்குது, ஹுக் பட்டி வீ பட்டியில் ஏற்ற இறக்கம் இருக்குது, கழுத்து கரெக்டாக வர மாட்டேங்குது, கப் ஷேப் கரெக்டாக அமைய மாட்டேங்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல, அதுக்கான சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்ச் பை இன்ச்சாக நம்ம ஹூக் பட்டி வி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறது, சைட் ஜாயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, கப் ஷேப் எப்படி டாட் பிடிக்கிறது, எல்லாத்தையுமே இன்ச் பை இன்ச்சாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த நாலேஜுக்கு உங்களுக்கு வர வேண்டிய நாலேஜ் வந்து கிடைக்காம கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து சின்ன சின்ன விஷயங்களும் நுணுக்கங்களை வந்து தெளிவாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து கண்டிப்பாக சின்னதாக ஸ்கிப் பண்ணாமல் கூட ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பார்ட் தான் ஸ்டிச் பண்ணுறோம். பேக் பார்ட் தைக்கிறதுக்கு எப்படி எடுத்துக்கணும்னா வந்து பேக் பார்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் இன்ச் வந்து மடிச்சடிங்க. நீங்கள் எவ்வளோ கிளாத் விட்டீங்களோ, கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு எவ்வளோ கிளாத் விட்டுருப்போமோ அந்த கிளாத் அளவுக்கு மட்டும்தான் மடிச்சு அடிக்கணும். அதை விட கூடவோ அதை விட கம்மியாகவோ மடிச்சு அடிக்கக்கூடாது. கூட அடிச்சிட்டிங்கன்னா உயரம் கம்மியாக போயிடும், அதிகமாக அடிச்சிட்டிங்கன்னா உயரம் அதிகமாக போயிடும். அதனால் வந்து ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வராது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறது எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மேலே அந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரோட சென்டர் எடுத்துக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஷோல்டரோட சென்டர் பாரு, உங்களுக்கு தெரியும் நான் பிடிக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி ஷோல்டரோட சென்டர் பார்ட் வந்து நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து உங்களோட உங்களோட அளவு தான். நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியும் டாட் பிடிக்கலாம், இல்லை எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி வேணாம், அதை விட கொஞ்சம் பெருசாகவே நான் பிடிக்கிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் சைடுமே அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட் வரைக்கும், சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே வரைக்கும் எண்டு வரைக்கும் பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நான் டாட் பிடிக்கிறேன். டாட் பிடிக்கும்போது ஷார்ப்பாக கொண்டுட்டு வந்து எட்ஜஸ் வந்து முடிக்கணும். ஒரு மாதிரி கூர்மையாக கொண்டு வந்து முடித்தா தான் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் ஃபினிஷ் அவ்வளோதான். பேக் பார்ட் இது வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது வந்து நார்மல் ஃபுல் வாயில் blouse தான். அதில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கிட்ட பேக் பார்ட் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து sleeve ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ sleeve ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்லீவுமே கட் பண்ணவே இல்லை, ஒரே ஒரே அளவு தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மடிப்பு பக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த மடிப்பை கட் பண்ணாமல் ஒரே அளவில் தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். சேம் மெத்தட் நம்ம வந்து பேக் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணோம் அதே மெத்தட் தான். ஓரளவுக்கு மடிச்சுட்டு, அதாவது கால் இன்ச்சு அளவுக்கு மடிச்சுட்டு மேலே நீங்கள் ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மடிச்சுட்டு பெரிய தையலை நீங்கள் வச்சுக்கணும். பெரிய தையலை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தையல் போடணும். ஏன்னா வந்து ஹெம்மிங் பண்ணுறப்ப பிரிக்கிற மாதிரி இருக்கும். பிரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தையல் லூஸாக இருந்தால் தான் ஈஸியாக பிரிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த blouse நான் ஹெம்மிங் தான் பண்ண போகிறேன். அதனால் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு நான் வந்து அந்த ஒன் இன்ச் இருக்குல்ல, ஒன் இன்ச்சில் பாதியில் நடு நடு வாக்கில் வந்து ஒரு தையல் பெருசாக நான் வச்சு போட்டுக்கிறேன். ஏன் நடுவாக்கில் போடுறேன் மேலே போடல அப்படின்னா வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணிவிட்டு பிரிக்கிறப்ப வந்து மேலே போட்டுட்டிங்கன்னா ஹெம்மிங்கோட சேர்த்து பிரிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால சென்டரில் போட்டுட்டா ஹெம்மிங் பண்ணிட்டு பிரிச்சு விட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப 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 வந்து யோ பிரச்சனை தரது எதுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட். நம்ம ஸ்லீவும் தைச்சிருவோம், பேக் பார்ட்டும் தைச்சிருவோம். ஆனால் ஃப்ரண்ட் பார்ட்டு தான் இருக்கிறதுலே ரொம்ப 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 கஷ்டமாக, கஷ்டம்னு சொல்ல முடியாது, அது வந்து நம்ம புரிதலுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த மாதிரி டாட் பிடிக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ இன்ச்சஸ் பிடிக்கணும், இல்லை கப் ஷேப் ஷார்ப்பாக வேணாம், இல்லை கப் ஷேப் அமுங்குது, எனக்கு வந்து கிராஸ் வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது, கப் ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஃபிட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நான் கட்டிங் வீடியோவில் போட்டிருப்பேன், எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து கட்டிங் பண்ணும்போதே நீங்கள் டாட் வந்து மார்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டாட் பிடிக்கிறதுக்கு வந்து சென்டர் டாட் பிடிச்சிட்டேன். சென்டர் டாட் வந்து நான் அந்த அளவு மார்க் பண்ண அளவுலேயே பிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டிக்கிட்டே இருக்க ஜாயிண்டஸும் டாட்டும் பிடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆம்கோல் ஜா ஆம்கோல் கிட்டே இருக்க டாட் மார்க்கும் பிடிச்சாச்சு. ஆம்கோல்கிட்ட இருக்க டாட் மார்க் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சென்டர் டாட் இப்படி இழுத்து ஆம்கோலோட இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆம்கோல் டாட் வந்துடும். அது வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுல்லாகவே ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ், அதாவது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுத்துக்குமே டாட் பிடிச்சி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு உள் பக்கமாக ஒரு துணி கொடுக்கணும். ரெண்டு துணி ஒரிஜினல் துணி வச்சுருக்கேன், ஒரு துணி நார்மல் துணி வச்சுருக்கேன். ஒரிஜினல் துணி வந்து நார்மல் லைனிங் துணி வந்து கீழ் பக்கமாக வச்சுட்டு ஒரிஜினல் துணி ஃபஸ்ட்டு ஒன்று மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஒரிஜினல் துணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து கலர் வந்து உள்ளே கொடுத்துருக்க கலர் வெளியில் தெரியாமல் ரெண்டுமே ஒரே கலராக சேமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டு அதே மாதிரி ஃபுல்லாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் உள்ள எனக்கு இவ்வளோ மொத்தமாக இருந்தால் போதுங்க, இல்லை இவ்வளோ லேசாக இருந்தால் போதுங்கன்னு உங்களுக்கு கஸ்டமரே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உள்ள துணி விட்டுட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதை விரித்து விட்டுட்டு அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு நல்லா அமுங்கி கொடுக்கும். கொஞ்சம் தூக்கணாமல் உப்புன மாதிரி இல்லாமல் லைட்டாக நல்லா அமுங்கி கொடுக்கும். அதை வந்து தைச்சதுக்கப்புறம் உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே வந்து இன்னொரு படிமான தையல் ஒரு கால் இன்ச்சு அளவில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு டா ரெண்டு பெல்ட்டையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நான் இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் வந்து பெல்ட்டு கட் பண்ணி காமிப்பேன். நான் அப்போவே வந்து பிளட் கட் ப்ளோ அதாவது பெல்ட் வந்து கட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி கட் பண்ணால் எனக்கு வந்து கரெக்டாக அமையாது, அதனால் நான் வந்து கட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னா நீங்கள் நார்மலாக எப்போவுமே நீங்கள் கட் பண்ணி எனக்கு செட் ஆகும் அப்படின்னா வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம் பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம கிராஸ் கிராஸ் கட்டிங், நான் வச்சிருக்க blouse வந்து கிராஸ் கட்டிங் blouse. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டை விட பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து ஒரு கால் இன்ச் அதிகமாக இருக்குது. ஏன் இந்த இது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பேக் எப்போவுமே கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை விட பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து ஒரு கால் இன்ச் அதிகமாக வரும். அதுக்கு என்ன பண்ணலாம், அப்படியே வெட்டி விட்டுறலாமா, எங்கிட்ட வச்சு வெட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கழுத்து சைடு வச்சு வெட்டக்கூடாது. கழுத்து சைடு வச்சு வெட்டிட்டிங்கன்னா கழுத்து வந்து அகலமாக போயிடும், ஷோல்டர் வலிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நிறைய ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் வந்து ஆம்கோல் சைடு ஆம்கோல் சைடு அந்த இதை வச்சுட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தள்ளி விட்டுட்டு உங்களுக்கு கழுத்து வந்து கரெக்டாக இருக்க வருதா, பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு கழுத்து அளவு கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நீங்கள் அப்படியே ஆம்கோல் சைடு தள்ளி விட்டுருங்க. இப்போ நான் தள்ளி விட்டுருக்கேன் பாருங்கள், அது மாதிரி தள்ளி விட்டுருங்க. ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராஸாக போடும்போது நம்ம கழுத்து வந்து ஷேப் வந்து சரி, ஆம்கோல் ஷேப்பும் சரி, நம்ம கரெக்டாக வந்து எடுக்க மாட்டோம். எடுக்காத ஒரு ரீசன்னால தான் இப்படி வரும் நம்மளுக்கு. அது இல்லாமல் கிராஸில் போடுறோம், நல்லா துணி கிராஸில் இருக்கனாலையும் கூட இந்த ப்ராப்ளம் வரும். ரெண்டு ரீசன் வந்து ரெண்டு பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? அதனால கூட இப்படி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு எந் எந்த அளவுக்கு பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த வளைவு வரைக்கும் மட்டும் தான் இருக்கும், அந்த துணி அந்த வளைவு வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஓகே. சப்போஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து பிரிச்சுட்டு தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கழுத்து சைடு வந்து நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். கழுத்து வந்து ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு வளைவாக இருக்க மாதிரி இருக்கும். வளைவாக இருக்கும், இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி ப்ராடாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுள் வந்து கழுத்தோட கம்ஃபர்டபுளாக அதிலே வராது. ஓகேங்களா? இது ஒரு சிஸ்டர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதை வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பெல்ட் ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு மார்க் பண்ணுறோம். அப்படியே வச்சுட்டு நல்லா வந்து க பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஈவனாக வச்சுட்டு எனக்கு எந்த அளவுக்கு பெல்ட்டோட அளவு மெஷர்மெண்ட் வேணுமோ ஹூக் பட்டியும் சென்டர் டாட்டு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடுப்பு சைடு எந்த அளவுக்கு எனக்கு மெஷர்மெண்ட்டில் வந்து வேணுமோ அந்த அளவே நான் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஹூக் பட்டி ஹூக் பட்டி வைப்போம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட பெல்ட் வந்து எனக்கு ஒரு மூன்றரை இன்ச்சு தேவைப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து முன்பக்கம் அந்த சென்டர் டாட்டுக்கிட்ட வந்தது பார்த்தீங்களா, அது எனக்கு ஒன்றரை இன்ச்சு தான். இந்த இடத்துல முக்கியமான ஒன்று விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு தான் வச்சேன். ஒன்றரை இன்ச்சே வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை விட ஒரு முக்கால் இன்ச்சு அதிகமாக தான் நீங்கள் வைக்கணும். ஏன்னா வந்து கப் ஷேப் நம்ம போடுறப்ப நல்லா தூக்கிக்கும் மேலே. ஓகேங்களா? அப்போ வந்து கீழே அந்த சப்போர்ட்டுக்கு அந்த பெல்ட்டு தேவை. அதனால வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு முக்கால் இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ நீங்கள் விட்டால் மட்டும்தான் அதுக்கு சப்போர்ட்டுக்கு தேவையான துணி வந்து பெல்ட் துணியோடு ஈக்குவல் ஆகி நிற்கும். இல்லைன்னா வந்து ப்ளவுட் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸோட பெல்ட் வந்து சுருங்கிக்கும். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் சென்டர் டாட்டுக்கு மட்டும் தான் ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ச இது ஹூக் பட்டி பெல்ட்டுக்கும் இடுப்பு பெல்ட்டுக்கு இடுப்பு சைடு பெல்ட்டுக்கும் எந்த இதுவுமே ஜாயின் பண்ண தேவையில்ல. எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கும் அப்புறம் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுவுமே அளக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கிராஸாக வந்து ஒரு முக்கோணம் மாதிரி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த முக்கோணம் மாதிரி வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அதை விட மாற்றி நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு இந்த மாதிரி சென்டராக வந்து ஈக்குவலாக வரும். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிப்பேன் பாருங்க, சென்டராக ஈக்குவலாக வரும். இல்லைன்னா வந்து கிராஸாக ஒரு மாதிரி பெல்ட்டு சைடு ஒரு சரியாக சைடாகவும் டாட் பிடிச்ச பக்கம் சைடு ஒரு சைடாகவும் உங்களுக்கு வந்து அன்ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு ஹூக் ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹூக் பட்டி வி பட்டி கரெக்டான சைஸில் இருக்கா அப்படின்னு ஒன்று பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரைட் லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் டாட்டை வந்து அதிகமாக பிடிச்சிக்கணும். சப்போஸ் வந்து பெல்ட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து பெல்ட்டில் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை பெல்ட்டுக்கு மேலே டாட் பிடிக்கிற ப போர்ஷன் கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் டாட் அழுத்தி பிடிச்சிக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து பெல்ட்டில் வந்து நீங்கள் தையல் போடணும். அதாவது பெல்ட்டை விரிச்சுட்டு மேலே ஒரு தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அமுக்கு தையல், அது போடணும். ஃப்ரண்ட்டு ரெண்டு ப்ளவுஸு ஃப்ரண்ட் பார்ட்டும் சூப்பராக ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. ஓகேங்களா, எந்த திறக்கலாமல் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் முக்கிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், எனக்கு ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் ஈவனாக வருதா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் பார்க்குறேன். எனக்கு ஈவனாக தான் வருது. ஆனால் இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மேல் பக்கத்தை இழுத்து வச்சு பார்க்கக்கூடாது. அதாவது கிராஸ் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டை இழுத்து வச்சு பேக் பார்ட்டை ஒரு நல்லா வச்சுட்டு அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தான் மிஸ்டேக் வரும். ஏன்னா வந்து இந்த இடத்துல தான் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். நம்ம இப்படி இழுத்து வச்சு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்கே அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுவாங்க சில பேர். அப்படி கட் பண்ணினீங்கன்னா வந்து ஆம்கோல் வளைவு லூஸ் விழுந்துரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி உங்களுக்கு வராது. அதனாலே இந்த மிஸ்டேக் வரும். அந்த ப்ளஸ் சிம்பிள் வராததுக்கு மிஸ்டேக்கும் ஆம்கோல் லூஸ் விழுகிறதுக்கும் மிஸ்டேக் இதுதான் கண்டிப்பாக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பெல்ட்டு ஜாயின் பண்ணியாச்சு. பெல்ட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அது மேலே ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம sleeve அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ்லேயுமே சரி, இப்போ நம்ம பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ஈக்குவலாக இருக்கான்னு சொல்லி பார்த்தோமா, அதே மாதிரி ஸ்லீவில் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அப்போ தான் நீங்கள் வந்து கவனி இந்த மாதிரி கவனிச்சு தைக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஆம்கோலும் ஸ்லீவும் ப்ளஸ் மார்க் மாதிரி கரெக்டாக ஃபினிஷிங்காக வரும். இல்லை அப்படின்னா வந்து ஏத்தையும் தாத்தையும் வரும். இதுவும் ஒரு காரணம். அந்த ப்ளஸ் மார்க் வராததுக்கு நிறைய ரீசன் இருக்குது, அதில் இதுவும் ஒரு காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் சென்டர்லேருந்து அளந்துக்கிட்டேன். எனக்கு சென்டர்லேருந்து அந்த லாஸ்ட் எட்ஜஸ் வரைக்கும் எந்த அளவுக்கு கிளாத் வேணும் அப்படின்னு சொல்லி, சில சமயம் வந்து கூட வரும், சில சமயம் வந்து கம்மியாக வரும். கம்மியாக வந்துச்சுன்னா இழுத்து தைக்கக்கூடாது, நீங்கள் இருக்க வாக்கில் தான் தைக்கணும். ப்ளவுஸ் பீஸை வந்து அதாவது sleeve கூட அதிகமானா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் sleeve கம்மியாக நீங்கள் வச்சு தைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு நான் கால் இன்ச்சு தையல் போட்டேனோ, அதாவது ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்லீவும் ஒரிஜினல் பீ அதாவது பாடி பீஸும் ஜாயின் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு மெஷர்மெண்ட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணேன்னா, sleeve ஜாயின் sleeve ஜாயின் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா எண்டு முடிகிற வரைக்கும் அந்த கால் இன்ச்சு வரைக்கும் தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும். ஏற்றி இறக்கி கொண்டுட்டு வந்தீங்கன்னா அளவுகளில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஓகேங்களா? அளவு என்ன டிஃப்ரென்ஸ் ஆகும்னா வந்து நம்ம ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அப்போ கரெக்டாக அந்த இடத்துல கொண்டுட்டு வரும்போது நம்ம ஏற்றி தாத்தி தைச்சிட்டோம்னா கொஞ்சம் துணி கம்மியாக போகும். அப்போ ஒரு கா ஒரு ரெண்டு பாயிண்ட்டோ மூணு பாயிண்ட்டோ வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? அதனால வந்து நம்ம இழுத்து தைக்கிற மாதிரி சான்ஸ் இருக்கும். அப்போ பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போகும். இப்போ பாருங்கள், எனக்கு பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் எந்த அளவுக்கு ஈவனாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த சென்டர் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வந்திருக்கு, ரொம்பவே ஈவனாக இருக்குது. கரெக்டாக எனக்கு வந்து மேட்ச் ஆகும்.
பேக்லேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஃப்ரண்ட்லேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல், அதே மாதிரி ஸ்லீவில் ரெண்டு ஸ்லீவும் ஈவனாக இருக்கும், இடுப்பு இடுப்பும் வந்து ரொம்பவே ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இதை நீங்கள் கவனிச்சுட்டு தான் நீங்கள் எப்போவுமே ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான விஷயம் வந்து இப்போ தான் நிறைய பேத்துக்கு வந்து ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறப்போ ஹூக் பட்டியை விட வி பட்டி அதிகமாக போயிடுது, இல்லைன்னா வி பட்டியை விட ஹூக் பட்டி அதிகமாக போயிடுதுன்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட்டு. என்ன ரீசன், எதனால் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவில் நீங்கள் கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்துகிட்டு கீழ் பக்கமாக மடிச்சு அடிச்சுட்டு மே கீழ் பக்கமாக மடிச்சு அடிச்சு ஒரு கால் இன்ச்சு அளவு இருக்குது பார்த்தீங்களா, கீழ் பக்கமாக மடிச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு அளவில் நீங்கள் தையல் போட்டுட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை உள் பக்கமாக திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாஸ் வந்து கிளாத்து சில அப்படியே நீங்கள் மடிச்சு அடிச்சிருங்க. அப்படியே மடிச்சு அடிக்கிறப்ப வந்து திருக ஆரம்பிச்சிடும். அந்த திருகாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து உள் பக்கமாக மடிச்சு அடிச்சுட்டு ஒரு கால் இன்ச் அளவில் வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன் அந்த ஒரு கால் இன்ச் அளவில் நீங்கள் தையல் போடுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி தையல் போடுறப்ப உங்களுக்கு அந்த இடத்துல திருகாமல் கரெக்டான ஃபினிஷிங் வரும். நீங்கள் உள்பக்கமாக திருப்பி அடிக்கிறப்ப வந்து எந்த துணியுமே திருகிக்காமல் நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். ஹூக் பட்டி வி பட்டி வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக மடிச்சு அடிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்க எக்ஸஸான பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்றேன். எடுத்ததுக்கப்புறம் அப்படியே உள் பக்கமாக மடிச்சு அடிக்கிறேன். இப்போ பாருங்கள், எந்த சைடுமே நீங்கள் இழுத்து பிடிச்சி தைக்க தேவையில்ல, அப்படியே அதுவாக்கிலே மடங்கும். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும் போது அப்படியே அதுவே மடங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் பக்கமாக வந்து ஒரு தையல் போட்டுட்டு மேலே வந்து அப்படியே நான் கொண்டுட்டு வந்துடுறேன். கொண்டுட்டு வந்துட்டு நீங்கள் பெல்ட் ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கீழ் பக்கமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த டாட் பிடிச்ச பார்த்தீங்களா, அதுவும் கீழ் வாக்கில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து வி பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து உள்பக்கமாக துணி கொடுத்து வெளிப்பக்கமாக திருப்பணும். அதே மெத்தட் தான், சேம் மெத்தட் தான், வேறு எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. சப்போஸ் நீங்கள் வந்து வளையம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தைக்கணும். இல்லை வி பட்டி தைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தைக்கணும். இப்போ நான் வந்து வி பட்டி தான் தைக்க போகிறேன். வி பட்டி தைக்கிறதுக்கு நார்மலாக நம்ம எப்படி வந்து ஹூக் பட்டி தைச்சோமோ அதே மாதிரி நீங்கள் தைச்சிட்டு வி பட்டி தைக்கும் போது அந்த சைடில் வர தையல் மட்டும் போடாமல் தைக்கணும். அப்புறமேட்டு நம்ம வந்து கிராஸ் பீஸ்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த வி அடிப்போம். அதனால் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா மடிச்சுட்டு மேல் பக்கமாக அது மேலேயே வச்சுட்டு சென்டரில் ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸில் வந்து தையல் போட்டுகிட்டே வரேன். இந்த மாதிரி மட்டும் தான் நீங்கள் வி பட்டி தைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மட்டும் தையல் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் வி பட்டி வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் கிரா சென்டர் பீஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்குன்னு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த இறக்கம் ஏற்ற இல்லாமல் ஹூக் பட்டி வி பட்டி எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். எந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டான ஃபினிஷிங் இருக்குது எனக்கு. ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து பைப்பிங் வைக்கிறீங்கன்னா வந்து அந்த முக்கோணம் முக்கோணமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் கிராஸ் பீஸ் மட்டும் தான் வைக்கிறேன் அப்படின்னா வந்து கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே அடித்து திருப்ப போகிறேன் அப்படின்னா வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாகவே மார்க் பண்ணிட்டு மா ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச் அளவில் மடித்து அடிச்சுக்கிட்டே வாங்க ஃபுல்லாகவே.
இப்போ ஃபுல்லாகவே நான் அடித்து முடிச்சிட்டேன். எக்ஸஸாக இருக்க பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த கிராஸ் பீஸில் வர ஒரு முக்கால் இன்ச் அளவு மட்டும் துணி விட்டுட்டு மித்த இருக்க எக்ஸஸான பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே மேல் பக்கம் வந்து அந்த கிராஸ் பீஸை வச்சு தைக்கிறேன். கிராஸ் பீஸையும் இழுக்கக்கூடாது, கழுத்து பீஸையும் இழுக்கக்கூடாது. இழுக்கக்கூடாதுன்னா ரொம்ப இழுக்கக்கூடாது. கழுத்து பீஸை லைட்டாக கொஞ்சம் லூஸ் விட்ட மாதிரியும் கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி நீங்கள் தைக்கணும். ஃபுல்லாக இழுத்துட்டிங்கனாலும் சுருக்க விடும். ரொம்ப லூஸாக அப்படியே அது வாக்கில் விட்டாலுமே கொஞ்சம் உங்களுக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் அது மேலேயே வச்சுட்டு நீங்கள் தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் தைச்சிக்கிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த ரவுண்டுலலாம் நீங்கள் ஈவனாக கரெக்டாக எப்படி வைக்கணுமோ அதே மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து குட்டி குட்டி கட்டர்ஸ் போட்டுக்கிறேன். ஏன் அந்த கட் போடுறோம் அப்படின்னா வந்து அப்போ தான் நல்லா உங்களுக்கு திருகி கொடுக்கும். நல்லா தைக்கிறப்ப அந்த ரெண்டு தையல் போடுறதுக்கும் உங்களுக்கு நல்லா திருகி கொடுக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திருப்பிட்டு ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிட்டே வரேன். கையில் டிஃப்ரென்ஸ் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எண்டு முடி இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எக்ஸஸான கிளாத்தை வந்து உள்பக்கமாக மடித்து அடிச்சிடுறேன். இப்போ கழுத்து ஓரமாக வந்து ஒரு தையல் ஒரு கால் இன்ச்சு அளவில் வந்து ஒரு தையல் போட்டுகிட்டே வந்துடுறேன். அவ்வளோதான், கிராஸ் பீஸ் நம்மளுக்கு ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கன்னா ஃபுல்லாக கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இடுப்பு ஜாயின் சென், அதாவது நம்ம ஃபுல்லாக blouse வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இடுப்பு அளவு அளந்துக்கலாம். பேக் பார்ட்டோட இடுப்பு அளவு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்க அளவே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த சைடு வச்சு மார்க்கிங் பண்ணாலுமே ஓகே உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இடுப்பு அளவு மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டோட இடுப்பை வந்து ஜாயின் மார்க் பண்ணிக்கலாம். அந்த வி பட்டியை தள்ளி வச்சுட்டு கரெக்டாக வந்து ஹூக் பட்டி உள்பக்கமாக வச்சுட்டு, ஏன்னா வி பட்டி வந்து எக்ஸ்ட்ரான கிளாத்து, அதை மட்டும் நவுத்தி விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக எந்த அளவு மேட்ச் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்லீவையும் பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாமே ஈவனாக இருக்கணும். உங்களுக்கு எதுவுமே ஏற்றி இறக்கமாக இருக்கக்கூடாது, எல்லாமே ஈவனாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஜாயின் பை sleeve வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சாரி, sleeve வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம sleeve வந்து மார்க் பண்ணிக்கலாம். sleeve வந்து அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம ஈவனாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம பேக் பார்ட்டில் எந்த அளவு மார்க் பண்ணுவோம், ஃப்ரண்ட் பார்ட்டில் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுவோம். Suppose front part extra cloth இருந்தால் கூட நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக எந்த அளவுக்கு மெஷர் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு வச்சு மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது பொறுமையாக தான் ஜா சைடு ஜாயின் பண்ணணும். ஏன்னா பார்த்து பார்த்து ஒரு ஒரு அளவும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் இந்த ப்ளஸ் மார்க் மாதிரி வரும். இப்போ அந்த ப்ளஸ் மார்க் மாதிரி வர மாதிரி ரெண்டு ஸ்லீவை ஈவனாக வச்சுக்கணும்.
சப்போஸ் ஈவனாக வரலை அப்படின்னா வந்து லைட்டாக மட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டை இழுங்க, ரொம்பலாம் இழுத்துறக்கூடாது. ஏன்னா அது கிராஸ் பீஸு, ஓகேங்களா? கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு ரொம்ப இழுத்துட்டிங்கன்னா அந்த ப்ளஸ் மார்க் மாதிரி வராது. சப்போஸ் மேட்ச் ஆகினாலும் லைட்டாக மட்டும் இழுக்கணும். ரொம்ப இழுத்திங்கன்னா ஒரே தான் மேலே ஏறிக்கும், ஓகேங்களா? ஏன்னா அது நல்லா இழுக்கும், இழுவத்தன்மை கொடுத்தது ஃப்ரண்ட் பா கிராஸ் கட்டிங்னால. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி தான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலையுமே பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஈவனாக இருக்கணும், சேமாக ஒரே அளவில் இருக்கணும். அதே மாதிரி ஸ்லீவும் வந்து ஒரே அளவில் இருக்கணும், சென்ட்ரு பார்ட்டும் ஒரே அளவில் இருக்கணும். அதாவது ஆம்கோலும் ஸ்லீவும் ஜாயிண்ட் ஆகிற இடமும் வந்து ஒரே அளவில் இருக்கணும். பாருங்கள், எனக்கு இப்போ நான் ஸ்டிச் பண்ணது எந்த அளவுக்கு ஈவனாக ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கரெக்டாக மேட்ச் ஆகி வைக்கும் வந்து நிற்கும். ஃபஸ்ட் டைம் தைக்க தைக்கும் போது வந்து பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி ஒரு ஒரு தையலாக இடுப்பு தையல் போட்டுகிட்டே வாங்க. அடுத்தடுத்து தைக்கும் போது வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம், அப்போ ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் தைக்கும் போது வந்து ஈவனாக கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கம் வந்து ஈவனாக கிளாத் இருக்க மாதிரியும் ஸ்லீவ்லேயும் ஈவனாக கிளாத் இருக்க மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி உங்களுக்கு வரும். இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டால் உங்களை விட பெஸ்ட்டான டெய்லர்ஸ் யாருமே இருக்க முடியாது. அதோட மெத்தட் வந்து கட்டிங் மெத்தடும் நீங்கள் வந்து அதோட சேர்த்து சேமாக கற்றுக்கணும், ஓகேங்களா? ஸ்டிச்சிங் மெத்தடும் கற்றுக்கணும், கட்டிங் மெத்தடும் கற்றுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கங்கே த்ரெட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த த்ரெட்டஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா ஃபினிஷிங் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு பாருங்கள், இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இப்போ பாருங்கள் எனக்கு இடுப்பில் வந்து எந்த இறக்கம் ஏற்ற இறக்கமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ்லேயும் இப்போ பாருங்கள், ஸ்லீவ்லேயும் எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்குது பாருங்கள், எதுவும் ஏற்ற இறக்கம் இல்லை. அதே மாதிரி சென்ட்ரு, அதாவது ஸ்லீவும் ஆம்கோலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும் எந்த ஏறு ஏற்ற இறக்கம் இல்லாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கும் வரும், ஓகேங்களா? நான் இந்த இந்த மெத்தட்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தைச்சிங்கனாவே உங்களை உங்களாலையுமே இதே மாதிரி சூப்பராக ஒரு blouse தச்சு முடிக்க முடியும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பர் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டன் இருக்கும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you friends அந்த வீடியோ பார்த்ததுக்கு.